மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை அறிய வேண்டும். இப்பொழுது மந்திரி அழைத்து குறைகள் யாவும் அறிய வேண்டும். மந்திரி அழைக்கின்றேன். யாரங்கே? அமைச்சரே,
மன்னர் வாழ்க. மன்னர் மன்னவா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு மன்னா அழைத்த காரணம்?
மந்திரி வரலை.
மன்னா,
நம்மளுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது?
ஆம்,
இந்த கோட்டை பெருமானுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது?
சரி,
சிறப்பாக இருக்கிறதா இல்லை ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் அல்லவா?
உண்மைதான் உண்மைதான்.
கேட்கட்டுமா வேணாமா?
தாராளமாக கேளுங்கள், ஏராளமான பதில்களை உரைக்கிறேன்.
சரி சரி, உரைக்கிறியா சொல்றியா?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
ஓ சரி சரி, கேட்கட்டுமா? ஆலயங்கள் தோறும் ஆறு பூசை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை.
ஆலயங்கள் தோறும் ஆறு கழு பூசை அன்புடனே நடந்து அதை எனக்கு தெரிவதற்கு மகள் பெரு தேசமெச்சிடும் ராஜலட்சம் எதி கொண்டருப்பீர். அமைச்சரே, நம்மளுடைய நாட்டிலே தேவாலயம், பெருமாலயம், விஷ்ணு ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்களில் காலை மாலை உச்சென்ற வேளைகளில் முப்பூசைகளும் சிறப்பாக நடந்து வருகிறதா இல்லை ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா?
மன்னர் மன்னவா, மன்னவனவா, தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு, காளி, துர்கை, பிடாரி என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் 6 கால பூஜைகள் அருமையான முறையில் நடந்து வருகிறது. அதில் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
எந்த விதமான குறைபாடுகள் இல்லை என்று சொல்கிறாய். இருந்தாலும் நம்ம நாட்டிலே அந்த தீரத்தில் நிர்ணயமாகவே,
அந்த சத்திரத்தில் என்னையமாகவே
அந்த தீரத்தில் நிர்ணயமாகவே, அந்த தீரத்தில் நிர்ணயமாகவே அன்புடனே நடந்து அதை எனக்கு தெரிவதற்கு மகிழ் பெரு தேசமெச்சிடும் ராஜலட்சம் எது என்ன உறப்பீர். அமைச்சரே, நம்மளுடைய நாட்டிலே 6 வயலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 வயலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைத்திருக்கிறோம் அல்லவா?
மன்னவனவா, உண்மைதான்.
எல்லா மக்களும் சரியாக அன்னப்படைக்கு சென்று கொண்டிருக்கிறார்களா இல்லை ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா?
மன்னவனவா, 6 மைலுக்கு ஒரு அணைச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்தீர்கள். அதில் ஊன், குருடு, செவிடு, சப்பா என்று சொல்லக்கூடிய அனைவரும் அன்னமறிந்து விட்டு அருமையான முறையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிலும் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
அப்படி என்றால் நம்மளுடைய நாட்டிலே குறை இல்லை, மக்களுக்கு குறை இல்லை, அனைவரும் செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள் என்று சொல்கிறாய்.
உண்மைதான். இல்லை, உண்மைதான்
இந்த மன்னரை பற்றி மக்கள் ஏதேனும் குறைபாடுகள் சொன்னார்களா?
கூறினார்கள் மன்னா.
என்ன சொன்னார்கள்?
தாங்களுக்கு பிறகு நமது தெலுங்காபுரி சீமை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று நாட்டு மக்கள் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள் மன்னா.
மந்திரிவர்களே, என்று சொல்கிறாய். மன்னர் எப்படி எல்லாம் ஆட்சி பரிபாலனம் செய்து வந்தாலும் மன்னருக்கு பின்னால் நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று மக்கள் அனைவரும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாய்.
உண்மைதான், உண்மைதான்,
நான் என்ன செய்வேன்? அந்த ஆண்டவன் அரிராமக்கரனை அனைத்திடமும் வேண்டி வருகிறேன்.
உண்மைதான்
எத்தனையோ பொண்ணும் பொருளை கொடுத்த ஆண்டவன் எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கவில்லையே. மந்திரிவர்களே, என்னுடைய மனையால் கோட்டை கருப்பாய் நிறமான கருப்படையாக இருந்தாலும் பிறக்கின்ற குழந்தை அனைத்தும் இறந்து விருந்து விடுகிறது.
மன்னா,
நான் என்னவென்றே புரியவில்லை.
உண்மைதான், உண்மைதான் மன்னா.
ஆமா, என்ன செய்வதென்று தெரியவில்லை. இருந்தாலும் என்னுடைய மனையால் கோட்டை கருப்பாய் இப்பொழுது நிறமான கர்ப்பிணியாக இருக்கின்றான்.
அப்படியா?
ஆமா, அரண்மனைக்குள்ளாக பெண்கள் கூட்ட கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
என்ன மட்டும் தெரியவில்லை. சீக்கிரமாக சென்று அரண்மனையில் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டு வார்கள்.
பார்த்து வருகிறேன்.
மன்னா வாருங்கள், மன்னா வாருங்கள். மகிழ்ச்சியான செய்தி உண்மைதான்.
மகிழ்ச்சியா? நம்மளுடைய அரண்மனையில மகிழ்ச்சியா?
ஆமாங்க.
அப்படி என்ன மகிழ்ச்சி?
மன்னர் உணவா தாங்களது மனைவியா இருக்கு, நம்ம கோட்டை கருப்பாய் அம்மாவுக்கு, மகாராணி அம்மாவுக்கு,
மனைவியாக்கு? ஆமா, சொல்லு.
உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு, உங்க சம்சாரத்துக்கு,
என்னுடைய மனையால் கோட்டை கருப்பாக்கி என்னப்பா இவ்வளவு நீட்டமா சொல்றியே, என்ன?
உங்க பொண்டாட்டிக்கு ரெண்டு
என் பொண்டாட்டிக்கு என்ன அது?
ரெண்டுங்க. என்ன நினைச்சீங்க?
இது நீ என்ன இரண்டுன்றியே?
தவறா நினைக்க கூடாது மண்ணா.
தவறா வண்டி சொல்றதே தவறா தெரியுதே.
இல்லைங்க, நீங்க என்னை போய் பார்க்க சொன்னீங்க, நான் பார்த்தேன், ரெண்டு பார்த்தேன்.
என்னத்தை பார்த்தா ரெண்டு?
தாங்களது மனைவியாருக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன.
என்ன இரண்டு பெண் குழந்தைகளா?
ரெண்டுங்க
இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறாரா? மந்திரி, உண்மையாக நீங்க சென்று பார்த்தீர்களா?
மண்ணா. ஆமாங்க.
இரண்டு பெண் குழந்தைகளா?
கிழவி கிட்ட கேட்டேன், கிழவி சொன்னா 2 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுன்னு.
என்னன்னு என்னன்னு? ரெண்டு பொம்பளை பிள்ளையா? ஆண்மகன் இல்லையா?
ஏங்க இந்த பிள்ளை பிறந்தா நம்மளுக்கு எனக்கு பிள்ளை பிறந்தா சரித்தியான்.
ஓ, பெண்கள் பிறந்தால் சரி.
ஆமா
இத்தனை நாளாக என்னுடைய அரண்மனையிலே குழந்தை செல்வம் இல்லை. அப்படி மீண்டும் குழந்தை பிறந்தால் என்னே பிறந்தது.
ஆமா,
இப்பொழுது இரண்டு குழந்தைகள் உயிரோடு பிறந்திருக்கிறது என்று சொல்கிறாய்.
ஒண்ணு கூட சாகலங்க
மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மந்திரி அவர்களே, மீண்டும் அரண்மனைக்குள்ளாக ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, என்னவென்று தெரியவில்லையே.
மண்ணா. மறுபடியுமா? என்ன வயிறா வேறையா? எப்பா வரேன்.
போய் பார்த்து பாருங்கள்.
மன்னா மன்னா மன்னா,
ஏப்பா ஏப்பா ஏப்பா, என்னாச்சு என்னாச்சு? அட என்னாச்சு மந்திரியாரே, என்னாச்சு?
எங்கே மன்னர்? எங்கே மன்னர்?
வந்து வந்து எங்க இருக்கிறேன்?
இங்க இருக்கிறீங்களா? நல்ல வழியா போச்சு, மைசெட்ல முட்டி இருப்பேன்.
என்ன அரண்மனைக்குள்ளாக வேகமாக சென்றீர்கள்?
மன்னா. ஆமாங்க,
என்னுடைய இரண்டு குழந்தைகள் நலமாக இருக்கிறார்களா?
ஒண்ணு கூட சாகல,
என்னுடைய மனையால் கோட்டைக்காரர்களா எப்படி இருக்கிறார்?
நல்லா இருக்கிறாங்க.
நலமாக இருக்கிறார்கள்.
மறுபடியும் தாங்களது மனைவியா இருக்கு ரெண்டு.
மறுபடியும்
ஆமாங்க
முன்பதாக இரண்டு குழந்தைகள் என்று சொன்னீர்கள்,
ஆமா, முன்னாடி ரெண்டு, இப்ப பின்னாடி ரெண்டு இல்ல, முன்னாடி தான் ரெண்டும், இப்பவும் ரெண்டு.
இப்ப இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள்.
மறுபடியும் தாங்களது மனைவியாருக்கு 2 பெண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன.
மீண்டும் இரண்டு குழந்தைகளா? நான்கு குழந்தைகளா?
ஆமாங்க.
என்ன மந்திரி சொல்கிறாய்? உண்மையாக சொல்கிறாயா இல்ல ஏதோ பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
நான் என்ன நான் பொய்யா சொல்றேன்?
நான்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறதா?
4 பெண் குழந்தைகள். ஆமாங்க, சத்தியமா.
உண்மையாகவா? இருந்தாலும் இருக்கும். அந்த ஆண்டவன் இதற்காகத்தான் இத்தனை நாளாக பொறுமையாக இருந்தார் என்று நினைக்கின்றேன்.
கேள்விப்பட்டீங்களா பழமொழி?
எப்படி?
அதாவது கொடுக்கக்கூடிய தெய்வம் கூரையை பொத்துட்டு கொடுக்குமா?
ஓ, அது இந்த நேரம் தான்.
இங்க வேறைய பொத்துட்டு இல்ல கொடுக்கு.
இல்ல இல்ல, அது எல்லாம் ஒண்ணுதான். ஆமா, மீண்டும் அரண்மனைக்குள்ளாக ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, என்னவென்று தெரியவில்லை.
மறுபடியுமா?
போய் பார்த்து வாருங்கள்.
என்ன இப்படி சத்தம்? மன்னா வாருங்கள் மன்னா, வாருங்கள். ஆத்தாடி, இது என்ன வயிறா வேறையா? வேப்பம் பழத்தை பதுக்கிற மாதிரி பிதுக்கி தள்ளிட்டு இருக்குது மன்னா.
ஏய், என்ன புலம்பிக்கிட்டு வர்றியா?
அப்புறம் நான் என்னங்க செய்யட்டும்? மறுபடியும் தாங்களது மனைவியாருக்கு 3 பெண் குழந்தைகள்.
3 பெண் குழந்தைகளா?
ஆமாங்க.
முன்பதாக பிறந்த 4 குழந்தைகள் பெண் குழந்தைகள், இப்பொழுது மீண்டும் பெண் குழந்தைகள் என்று சொல்கிறாய்.
ஆமா. ஆமா.
மந்திரி அவர்களே, வர வர ரொம்ப பொய் பேச ஆரம்பிச்சிட்ட நீ.
மன்னா, எந்த காலத்துலங்க ரசீது போட்டவங்களுக்கு போகாம என்னைக்கு இங்க வேற ஆளுக்கு போயிருக்கிறேன்.
தெரியும், எனக்கு தெரியும். மந்திரி அவர்களே, எங்காவது உலகத்துல யாருக்காவது 7 குழந்தைகள் பிறந்திருக்கிறதா?
மன்னா.
உண்மையா நீ பாத்தியா? நீ ஏதாவது பொய் சொல்லி மன்னரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று இப்படி பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
இல்லை மன்னா, மருத்துவ கிழவியிட போய் கேட்டேன்.
பிறகு என்னன்னா என்னன்னா
கிழவிதான் சொன்னா, முத 4 புள்ள பிறந்திருக்குது, இப்ப 3 புள்ள பிறந்திருக்குதுன்னு.
நான் 7 பொம்பளை பிள்ளையா?
7 பொம்பளை புள்ள.
உண்மையாக?
ஆமாங்க, நிச்சயமாக.
நிச்சயமாகவா? மந்திரி அவர்களே, நீ சொல்வதை பார்த்த எனக்கு அளவு இல்லாத சந்தோஷம்.
மன்னா. ஆமாங்க.
இத்தனை நாளாக அரண்மனையில் குழந்தை செல்வம் இல்லை என்று நினைத்திருந்தேன்.
ஆமா, சந்தோஷத்தை கொண்டாடுறோம்.
ஆனால் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்றால் இந்த உலகத்திலேயே கொடுத்து வைத்தவன் நான் தான் ஐயா.
ஆமாங்க. ஆமாங்க,
நான் தான் உலகத்திலேயே கொடுத்து வைத்தவன்.
சந்தோஷத்தை போய் கொண்டாடுறோம்.
7 குழந்தைகள் பிறந்திருக்கிறது. ஆமா, 7 குழந்தைகள் பிறந்திருக்கிறது அல்லவா?
ஆமா ஆமா.
என்னுடைய நாட்டு மக்களிடத்தில் சென்று கோட்டை பெருமாள் மன்னருக்கு 7 குழந்தைகள் பிறந்திருப்பதாக சொல்லிவிட்டு வாருங்கள்.
சரி,
போ போ சொல்லிவிட்டு.
நாட்டு மக்களுக்கு குழந்தை பிறந்தது.
ஆமா, குழந்தை பிறந்த விஷயத்தை சொல்லிவிட்டு வாருங்கள்.
மன்னா, தாங்களுக்கும் 60 ஆண்டு காலமாக குழந்தைகள் இல்லை.
ஆமா,
இருப்பினும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன. நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் அனைவரும் அலைகடல் என திரண்டு அரண்மனைக்கு வருவார்கள். குழந்தைகளை பார்ப்பார்கள். குழந்தைகளை பார்க்கும் பொழுது இந்த குழந்தை அழகாக உள்ளது, அந்த குழந்தை அழகாக உள்ளது என்று கூறும் பொழுது குழந்தைகளுக்கு திருச்சி வரும்.
என்னது?
திருச்சி ஆமாங்க, என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
திருச்சியா? திருச்சி
கண்டிஷ்டி
திருச்சி வரும், நோய் வரும், பிள்ளைங்க செத்து போயிடுவாங்க.
நோய் வரும். ஐயோ, அப்படி வந்து மக்கள் பார்ப்பாங்களா?
பார்த்தா அப்புறம் ஏங்க கல்லடிக்கு தப்பலாம், கண்ணடிக்கு தப்ப முடியுமா?
ஓ, ஆமா ஆமா, நீ சொல்றத சரிச்சா.
உண்மைதான் மண்ணா.
அப்படி என்றால் பிறந்திருக்கும் குழந்தையும் மக்களிடத்தில் சென்று சொல்லக்கூடாது என்று சொல்கிறீர்கள், அப்படித்தானே?
யாருமே பார்க்கவே கூடாது.
யாருக்கும் காட்டக்கூடாது.
ஆமா.
அப்படி என்றால் ஆமா, 7 குழந்தை பிறந்திருக்கிறது
ஆமா. அப்புறம் பேர் வைக்கணுமா? பிள்ளை பிறந்தா பேர் வைக்கணுமா?
7 குழந்தைகள் பேர் வைக்கணுமா?
அப்புறம் ஒரு பிள்ளைக்கு வச்சுட்டு 6 பிள்ளை விட்டுருவோமா?
ஐயா மந்திரி அவர்களே, நீங்கள் என்னுடைய அரண்மனையில மதியில் சிறந்த மதி மந்திரி.
மண்ணா. ஆமாங்க.
என்னுடைய 7 குழந்தைகளுக்கும் என்னென்ன பெயர் வைப்போம், எப்படி வைப்போம் என்பதை சொல்ல வேண்டும்.
நான் சொல்லுவேங்க பேர்லாம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
தெளிஞ்ச தண்ணியில மலர்ந்த புஷ்பம் சலங்க சரோஜா.
என்னது எல்லா பேத்துக்குமா ஒரே பேரா? இது என்ன எத்தனை?
இப்படி கூப்பிடணும்னா ஒரு வாரம் ஆகும். உங்க பிள்ளைங்க ஒரு வாரம் கழிச்சுதான் வரும்.
ஐயா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சுருக்கமா சொல்லு.
அந்த பேர் வேணாமுங்க. சுருக்கமானா
ஆமா, தெய்வீக பெயரா இருக்க வேண்டும்.
தெய்வீக பேர்.
ஆமா,
மன்னா, எனக்கு வந்து விட்டது
மந்திரி, வந்து விட்டதா? என்ன வந்துருச்சு?
யோசனை.
யோசனை.
ஆமாங்க.
சொல்லுங்க பாப்போம்.
தாங்கள் ஆளுவதோ தெலுங்காபுரி சீமை, தாங்களது பெயரோ கோட்டை பெருமாள், தாங்களது மனைவியாய் பெயர் கோட்டை கருப்பாயி.
ஆமா. கோட்டை பெருமாள், ஆமா.
மூன்றையுமே இணைத்து தெலுங்காய் என்று வைத்து விடலாம்.
தெலுங்காயி, தெலுங்காயி.
தெலுங்காய், தெலுங்காய்.
ஆனா 7 குழந்தைகளுக்கு தெலுங்காய் என்று பெயர் சிறப்பாக இருக்கிறது.
ஆமாங்க.
இருந்தாலும் 7 குழந்தைகளுக்கு ஒரே பேர் வைப்பதற்கு காரணம்?
அப்படி கேளுங்க. இப்போ ஒரு பிள்ளைய வேற பேர் வச்சு கூப்பிடுறீங்க, அந்த பிள்ளை என்ன நினைக்க?
ஆமா. என்ன நினைக்க?
அப்பா நம்ம மேலதான் பாசமா இருக்காரு. இப்ப இந்த 6 பிள்ளைகள் என்ன நினைக்க?
ஓ சரி, இவங்க அங்க இல்ல.
நம்ம மேல அப்பாவுக்கு பாசம் இல்ல. அந்த பிரச்சனையே வரக்கூடாது.
ஓ, குழந்தைகளுக்குள்ளாக இந்த மாதிரி ஒரு போட்டி போறாம சின்ன வயசுலயே வந்திருக்கிற.
வந்தா போச்சு.
அதனால வந்து அதற்காக 7 குழந்தைகளுக்கு ஒரே பெயர் தெலுங்கா என்று அழைத்தால் 7 குழந்தைகள் வர வேண்டும்.
ஒரு பிள்ளைய கூப்பிட்டா 7 பிள்ளைகளும் ஓடி வரணும். உண்மைதான்.
சரி, குழந்தை பிறந்த விஷயம் மக்களிடத்தில் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீர்கள் அல்லவா?
ஆமாங்க.
நம்மளுடைய அரண்மனையிலே யாருக்கும் தெரியாமல் எங்காவது மறைக்க வேண்டும். எப்படி மறைப்பது? எங்கு வைப்பது?
ஏன் வளர்க்க இயலாது? நாம் கோட்டையிலே ஒரு சுரங்கத்தை கீழே வெட்டுவோம், சுரங்கத்திலே ஒரு கோட்டையை கட்டுவோம்.
எங்கு சரி,
குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளே செய்து வைத்து யார் கண்களுக்கும் தெரியாமல் உள்ளேயே வளர்த்து விடுவோமே.
சரி, யார் கண்களுக்கு தெரியாம உள்ளேயவா?
அப்புறம் சுரங்கத்துல இருக்கிறப்ப
சுரங்கத்திலையா? எப்படியப்பா சின்ன பிள்ளைங்க எப்படி பொழைக்குமா அது?
ஏங்க
ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லு, நல்ல கோட்டையில வைக்கிற மாதிரி சொல்லு.
கோட்டைக்குள்ளதாங்க, வெளியில சுரங்கத்துல அதான் தேவையான வசதி பூரா செய்யறோமே.
ஆமா, எப்படி மூச்சு போகும் கோட்டைக்குள்ள? உள்ள சுரங்கத்துல செய்யற அதெல்லாம் வேணாம் வேணாம், ஏன் சுருக்கமா சொல்லு.
ஆக்சிஜன் ஏசி எல்லாம் உள்ள வைப்போம். சுருக்கம் அதான் சொல்லிட்டேனே, சுருக்கம்னு.
என்ன எப்படி சுருக்கமா இல்ல?
அப்படிதாங்க வளர்க்கணும். ஏனென்றால் யார் கண்கள் பட்டாலும் எப்படி பார்ப்பார்கள்?
பாத்துருவாங்களா யாராவது வந்தா? சுரங்கத்துக்குள்ள பார்க்க மாட்டாங்களா?
சுரங்கத்துல எப்படிங்க பார்ப்பாங்க?
அதெல்லாம் சுத்தி பார்த்துருவாங்க. நம்ம என் நாட்டு மக்கள் சும்மா சாதாரணமான ஆள் கிடையாது.
ஒன்று செய்வோம். அப்படியா? பிறகு ஒரு நந்தவனம் அமைப்போம்.
சரி,
நந்தவனத்திலே குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து வைத்து நந்தவனத்தில் வளர்த்து விடுவோமே.
நந்தவனத்திலையா? நந்தவனத்துக்கு மட்டும் போக மாட்டாங்களா மக்கள்?
அங்க எதுக்குங்க போறாங்க?
ஏப்பா இப்படி சொல்றேன்? என்னை காலமனே கோட்டை முழுசா சுத்தி தேடி பார்க்கிறாங்க, நந்தவனத்தை மட்டும் விட்டு வைப்பாங்களா?
நான் எதுக்கு இருக்கேன் இங்க?
என்னது நீ இருக்கிறதுல அதுல அங்கதான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது.
நான் விடுவேனா? என்ன சிக்கல்?
உன்னை எப்பவும் நம்ப முடியலையே
ஏங்க இப்படி சொல்றீங்க?
மந்திரி.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க மன்னா.
சரி,
நன்றியுள்ள நாயா உழைப்பேன்.
ஐயா நாயா உனக்கு வேணா, நீ ஒரு மனசுனா எனக்கு இருந்தா போதும்.
அதுக்கு என்ன விட்டா பியலி வச்சிருவீங்க போல இருக்க.
அப்படி நான் தவறான வார்த்தை சொன்னானா மந்திரி அவர்களே? அதுவும் வேண்டாம். ஏதாவது சுருக்கமா நம்மளுடைய அரண்மனைக்கு முன்பதாக எப்படியாவது குழந்தைகளை மறைப்பதற்கான யோசனை சொல்லுங்கள்.
அது யாராவது தேடி வந்தாச்சேன். இப்ப வேணாம், நந்தவனத்துல நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம்.
சரி சரி, வளர்க்கலாம்.
செல்வம், குழந்தைகள் பிறந்த இந்த நாளை நாம் இருவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம்.
சரி சரி, கொண்டாடுவோம்.
ஏன் தெரியுமா? குழந்தைகள் பிறந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான்.
எப்படி
குழந்தைகள் வளர்க்க வேண்டும்.
உனக்கும் மகிழ்ச்சி, மக்களுக்கு மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி.
ஆமாங்க. உட்காருங்க. சிரிப்புலதான் முத்தி தரும் சத்தம் அங்கே கேதடி, உன் அடைய பார்த்தா தங்கத்தேரு போல இருக்குதடி. ஓ சிரிப்புலதான் புத்தி தரும் சத்தமா கேக்குதடி. உன் நடைய பார்த்தா தங்கத்தேரு போல இருக்குதடி. உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி. உன் வளவி சத்தம் வடிவன வசியம் பண்ணுதடி.
உன் சிரிப்பில்லதான் முத்துதிரு சத்தமும் கேக்குதடி. உன் நடைய பார்த்தா தங்க தெரு போல இருக்குதடி.
கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மறக்க முடியல. தங்கரத சிலையே பட்டு துணியே ஓ மனசு புரியல. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மறக்க முடியல. தங்கரத சிலையே பட்டு துணியே ஓ மனசு புரியல. கோமாள வாங்கலத்தில் நானும் போல ஏங்குறேன். சாமி கிட்ட நானும் கூட அதுக்கு தவற கேட்கிறேன். சாமி அந்த வரங்களத்தா சந்தோஷமா வாழுறேன். இல்லை இல்ல பூமியில பூவுக்கே உரமாகுறேன்.
நான் ஒன்ன மறந்தாலும் நான் என்ன மறக்க மாட்டேன்.
சிரிப்புலதான் முத்து தூரம் சத்தமா கேக்குதடி. உன் நடைய பார்த்தா தங்கத்தேரு போல இருக்குதடி. ஐயனாரு சிலையே என்ன விலையே ஒண்ணு விவரம் புரியல. இந்திரனின் மகனே சுந்தரனே உன் நினப்பு தடவுல. ஐயனாரு சிலையே என்ன விலையே ஒண்ணு விவரம் புரியல. இந்திரனின் மகனே சுந்தரனே உன் நினப்பு தடவுல. குமார உங்களிடத்தில் நானும் போல ஏங்குறேன். சாமி கிட்ட நானும் கூட அதுக்கு தவற கேட்கிறேன். சாமி அந்த வரம் கொடுத்தா சந்தோஷமா வாழுறேன். இல்லை இல்ல பூமியில பூவுக்கே உரமாகுறேன்.
அடி ஒன்ன மறந்தாலும் நான் ஒன்ன மறக்க மாட்டேன்.
சிரிப்புலதான்
முத்து நிருத தம்மம் கேக்குதடி.
உன் நடைய பார்த்தா
தங்க தெரு போல இருக்குதடி. உன் கொலுசு சத்தம் இருக்குதடி.
உன் மனைவி சத்தம் வழிவன வசியமானதடி.
உன் கொலுசு சத்தம் இருக்குதடி. உன் வளையல் சத்தம் மாறி வந்து வசியப்பட்டுதடி. சிரிப்புள்ளதான் முத்து சத்தம் கேக்குதடி.
சிரிப்புலதான் முத்து சத்தமா கேக்குதடி. உன் நடைய பார்த்தா தங்கத்தெரு போல இருக்குதடி. மன்னா மன்னவா மன்னா அண்ணா
மந்திரி, அமைச்சரே, என்னுடைய குழந்தைகளை யாருக்கும் தெரியாமல் வளர்க்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி மக்களுக்கு ஏதாவது மீண்டும் தெரிந்தால் உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
தெரிந்தால் தண்டனையா? என்ன தண்டனை?
குழந்தை பிறந்த விஷயம் மட்டும் மக்களுக்கு தெரியக்கூடாது.
ஆமாங்க.
உனக்கும் எனக்கும் மற்றும்
கிழவிக்கு அம்மாவுக்கு 4
இந்த 4 பேருக்கு மட்டும் தெரிய வேண்டும்.
ஆமா.
குழந்தை பிறந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது.
தெரியாது தெரியாது.
யாருக்கும் தெரியாமல் நந்தவனத்தில் வளர்க்க வேண்டும்.
அப்படியே சென்று வருவோம்.
போய் வருவோமா?
ஆமாங்க.
குழந்தை பத்திரம் யாருக்கும் சொல்லக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டாங்க.
அப்படி மீண்டும் சொன்னீங்கன்னா உனக்கு 22 சவுக்கடி இருக்குது.
22
22 சவுக்கடி. குழந்தை பிறந்த விஷயம் மட்டும் சொல்லக்கூடாது.
22 சவுக்கடி போட்டா 108க்கு போன் பண்ணி வர சொல்லிருங்க. முதவே ஏத்திட்டு போகட்டும்.
போலாமா?
சென்று வருவோம்.
பாரு.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல, ஏ அப்பா அப்பா.